ஆளும் கட்சிகள், மாநிலத்திலே ஆளும் கட்சிகள் பொறுப்பில்லையா என்று நான் கேட்கின்றேன். சாதி ஒழிக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லை என்பது மட்டுமல்ல, கேடுகட்ட முறையிலே சாதி அமைப்பை தேர்தலுக்காக பயன்படுத்துகின்ற கேடுகட்ட நிலைமையை இந்திய சமூகத்திலே நாம் பார்க்கின்றோம். கட்டாயமாக சொல்ல விரும்புகிறேன், கம்யூனிஸ்ட் இயக்கம், செங்கொடி இயக்கம் வாக்கு வங்கிக்கான அரசியலை நடத்தவில்லை. இந்தியாவிலே வர்க்க ஒற்றுமைக்காக உழைப்பாளி மக்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். வேறு எந்த அரசியல் இயக்கத்தையும் விட செங்கொடி இயக்கம் சாதி ஒழிப்பிலே, ஒடுக்குமுறை ஒழிப்பிலே உறுதி காட்டுகிறது என்று நான் நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்காதது குறித்து பல அரசியல் இயக்கங்களை விமர்சித்து இங்கே பேசினார்கள். நல்லது. இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே ஏராளமான சமூக சீர்திருத்த இயக்கங்கள் நடத்தி சாதனைகள் படைத்த இயக்கம் கூட பல உண்டு. தமிழகத்திலே நான் கேட்கிறேன், திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெருமை இருக்கிறது. திராவிட இயக்கம் பெரியார் உள்பட மகத்தான முறையிலே சமூக சீர்திருத்த இயக்கத்தை நடத்தி மிகப்பெரிய பங்களிப்பு செலுத்தி இருக்கிறார்கள் தமிழகத்திலே. ஆனால் துரதிருஷ்டம் என்ன? பெரியார் பெயரை கம்பீரமாக முழங்குகின்ற திராவிட கட்சிகள் 60 ஆண்டு காலமாக தமிழகத்திலே திராவிட இயக்கம் தானே ஆட்சி நடத்துகிறது. நான் கேட்கிறேன், தலித்துகள் மீதான வன்முறை தமிழ்நாட்டிலே குறைந்திருக்கிறதா? பீகாரிலே 28,000, மத்திய பிரதேசத்திலே 22,000, உத்தரப்பிரதேசத்திலே 32,000 என்றால் தமிழகத்திலும் 26,000 என்ற முறையிலே கொஞ்சம் கூட அதற்கு சளைக்காத முறையிலே வன்முறைகள் நடக்கிறதே. இதுதான் பெரியார் பாதையா என்று நான் கேட்கிறேன். இதுதான் சமூக சீர்திருத்த பாதையா என்று நான் திராவிட கட்சிகளை நான் கேட்கின்றேன். இத்தகைய வன்முறைகளுக்கு முடிவு கட்ட வேண்டாமா? ஒடுக்குமுறைகளுக்கு முடிவு கட்ட வேண்டாமா? அதற்கான பாதையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க கட்சிகள் செயல்படாதது துரதிருஷ்டவசமானது மட்டுமல்ல, ஏற்க முடியாதது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எது உங்களை தடுத்தது? வாக்கு வங்கி அரசியல் தானே. தலித்துகளை ஒடுக்குவது நியாயம் என்று சாதி ஆதிக்க சக்திகள் கருதுகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்களாம். எனவே இதை கண்டித்தால் அதற்கான வாக்குகள் கிடைக்காது. வாக்கு வங்கி அரசியலுக்காக லட்சோப லட்சக்கணக்கான தலித் மக்கள் மீது வன்முறை ஏவிவிடக்கூடிய அந்த கொடுஞ்செயலை அனுமதிக்க கூடாது என்று நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, மாமேதை அம்பேத்கர், பெரியார், ஜோதிபா புலே, ஸ்ரீமத் நாராயணகுரு, ஐயன்காளை, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், இந்த சமூக சீர்திருத்தவாதிகளுடைய பட்டியல் மிகப்பெரிய பட்டியலாக இருக்கிறது. We salute them. நாம் அவர்களை வணங்குகிறோம். அவர்களுடைய மகத்தான பணியின் காரணமாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சில பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது, இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி உருவாகியிருக்கிறது. நல்லது. இவர்களெல்லாம் உருவானதுக்கு பிறகும் கூட, இத்தகைய போராட்டங்கள் எல்லாம் நடந்த பிறகும் கூட இந்த சாதி ஒடுக்குமுறை குறைந்திருக்கிறதா? இந்த சாதி வன்முறைகள் குறைந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லையே தோழர்களே. இந்த இயக்கங்கள் பூராவும் மிகப்பெரிய எழுச்சியை ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. அந்த எழுச்சிக்கு பாதுகாப்பு இல்லை. ரவுஸ் ஆஃப் தலித் அது உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்தன்மை வாய்ந்தது. ஆனால் ஏன் வெற்றி பெற முடியல? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இதை பற்றி நம்முடைய சில ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவர்களாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய சிலரை நான் கேட்கிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த சாதி ஆணவ படுகொலைகள் குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதை கண்டிக்க வேண்டாமா? இப்போ அவர் சொல்றாரு, ஏப்பா வேற ஜாதியில பாக்குறீங்க, நம்ம சாதிக்காரன் நம்ம சாதிக்காரனுக்குள்ளேயே பொண்ணை பாருங்கப்பா, லவ் பண்ணுங்கப்பா. இதுதான் கிருஷ்ணசாமி அவர்களுடைய நிலைப்பாடா என்று நான் கேட்கிறேன். கொடியங்குளத்திலே தலித் மக்கள் மிக கொடிய வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட போது, காவல்துறையினரால் கொடிய தாக்குதலுக்கு உள்ளான போது, கொடியங்குளத்திலே வைத்து டாக்டர் கிருஷ்ணசாமியை சந்தித்த முதல் அரசியல் இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். நான் அவரை சந்தித்தேன். அதை தொடர்ந்து பல மேடைகளிலே அவரோடு நான் பேசியிருக்கிறேன். ஆனால் கிருஷ்ணசாமி அவர்களை மிகுந்த மரியாதையோடு நான் கேட்கிறேன், உங்களுடைய நிலை என்ன ஆயிற்று? வேற ஒன்றும் இல்லைங்க, சாவாசம் சரியில்லைங்க. டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய சகவாசம் சரியில்லை. யார் உங்களுடைய கூட்டாளி? RSS? யார் உங்க கூட்டாளி? பிஜேபியா? அவர்கள் வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறார்கள், சாதிய ஒடுக்குமுறைகளை ஆதரிக்கிறார்கள். சூத்திரர்களும் தலித்துகளும் இந்த வர்ணாசிரம ஆதிக்கத்துக்கு கீழே அடித்தட்டிலே இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். அவரோடு கூட்டு சேர்ந்தா நீங்க வேற எப்படி பேச முடியும்? ரொம்ப வருத்தமா இருக்கிறவர், வேற என்ன சொல்ல முடியும்? கட்டாயமாக இந்த நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றவில்லை என்றால் ஒடுக்கப்பட்ட மக்கள் கட்டாயமாக ஜனநாயக சக்திகளுக்கு பின்னால் அணிதிரளுவார்கள், இடதுசாரி இயக்கத்துக்கு பின்னால் அணிதிரளுவார்கள். இந்த சாதி அமைப்பு வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவது தவிர்க்க முடியாதது என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒழிப்பதற்கு ஏதாவது செயல் திட்டம் உண்டா?
முதலாளித்துவ கட்சிகளை பார்த்து நான் கேட்கிறேன், சமத்துவம் சமத்துவம் என்று வாய்களிலே பேசுகிறீர்களே, சமத்துவம், இந்த சமத்துவத்திற்கு இந்த சாதி அமைப்பு வெட்டு வைக்கிறதா இல்லையா? இதை ஒழித்து கட்டுவதற்கு உங்களிடம் செயல் திட்டம் உண்டா? இந்த வன்மங்களை, இந்த தீண்டாமை கொடுமைகளை, ஒடுக்குமுறைகளை ஒழித்து கட்டுவதற்கு செயல் திட்டம் உண்டா? உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கம்யூனிஸ்டுகளிடம் மார்க்சிஸ்டுகளிடம் சாதி அமைப்பை ஒழித்து கட்டுவதற்கு, ஒடுக்குமுறைகளை ஒழிப்பதற்கு ஒரு மகத்தான செயல் திட்டம் இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்திலே நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். ஏன் இந்த வன்மங்களிலிருந்து தலித் மக்கள் விடுபட முடியவில்லை? எழுச்சி இருக்கிறது, சல்யூட் அம்பேத்கர். எழுச்சி இருக்கிறது, சல்யூட் பெரியார். ஆனால் அந்த எழுச்சியை அவர்கள் ஏன் பயன்படுத்த முடியவில்லை? இன்றைக்கு தலித் மக்கள் 88% பேர் விவசாய கூலி தொழிலாளர்கள். துண்டு துக்கானி நிலம் கிடையாது, சொந்தமாக வீடு கிடையாது, குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக கல்விக்கான ஆதாரங்கள் இல்லை. இன்றைக்கும் மொத்த தலித்துகளில் 70% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள் என்பதை எவராவது மறுக்க முடியுமா? அடுத்த வேளை உணவிற்கு ஆதிக்க சக்திகளையும் ஆளும் வர்க்கங்களையும் சார்ந்திருக்கக்கூடிய நிலை வரும்போது எப்படி இந்த தலித்துகள் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக உறுதி காட்ட முடியும் என்று நான் கேட்கிறேன். அவர்களுடைய வாழ்நிலை தடுக்கிறது. தோழர்களே, மாமேதை இன்றைக்கல்ல, மாமேதை மார்க்ஸ் இப்போதல்ல, 200 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மாமேதை மார்க்ஸ் சொன்னார், வாழ்நிலை தான் உணர்வை தீர்மானிக்கிறது, லிவிங் கண்டிஷன்ஸ். இப்போ தலித் மக்களுடைய வாழ்நிலை இப்படி இருக்கும்போது எப்படி அவங்க சாதி கொடுமையை எதிர்த்து உறுதியாக நிற்க முடியும்? அவர்களுக்கு நிலம் கொடுத்தால், நல்ல பொருளாதார நிலையை கொடுத்தால், அவருக்கு சொந்த வீடு, வாழ்வாதாரங்களை வளப்படுத்தினால் உறுதியாக நிற்பார்கள். கட்டாயமாக இந்த சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியார்கள் மாமேதை அம்பேத்கர், பெரியார். சமூக சீர்திருத்த இயக்கங்கள் உருவாக்கிய எழுச்சியை பயன்படுத்தி சாதி அமைப்பை ஒழிக்க முடியும், ஒடுக்குமுறைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் நிலம் இல்லை, வீடு இல்லை, பொருளாதார வளம் இல்லை. எனவேதான் வேறு எந்த இயக்கமும் சொல்லவில்லை தோழர்களே. நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன், கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்கிறது தலித்துகளுக்கு நிலம் கொடு. இந்த முழக்கத்தை வேறு எந்த இயக்கமாவது சொல்லி இருக்கிறதா? உழைப்பாளி மக்களுக்கு நில சீர்திருத்தம் செய்து நிலமில்லாதவர்களுக்கு நிலம் கொடு, தலித்துகள் மட்டுமல்ல தலித் அல்லாத உழைப்பாளி மக்களுக்கும். அப்படி செய்தால் நிறைய தலித்துகளுக்கு தான் நிலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அது செய்வதற்கு முன் வருவார்களா? மாட்டார்கள். ஆனால் கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமே அந்த தைரியம் இருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலே நில சீர்திருத்தம் என்பது உண்மையிலேயே சரியான முறையிலே அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அது லட்சோப லட்சக்கணக்கான தலித்துகளுக்கு நிலம் கிடைத்திருக்கிறது என்றால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்தக்கூடிய கேரள மாநிலத்திலே நடந்திருக்கிறது, ஆட்சி நடத்திய வங்க மாநிலத்திலே நடந்திருக்கிறது, திரிபுராவிலே நடந்திருக்கிறது. இதர மாநிலங்களிலே நில சீர்திருத்தம் நடந்ததுண்டா? இல்லை. தமிழ்நாடு உள்பட இல்லை. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அள்ளி கொடுக்கிறீர்களே, இந்த தலித் மக்களுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை கிள்ளி கொடுக்க கூடாதா? கொடுப்பதற்கு மனம் இல்லையே. அப்படி கொடுத்திருந்தால் நிலைமை மாறியிருக்கும். அம்பேத்கர், பெரியார் உருவாக்கிய சமூக சீர்திருத்த போராட்டங்களையும் கம்யூனிஸ்டுகள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். நிலத்துக்கான போராட்டங்களையும் கம்யூனிஸ்டுகள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். எனவே சாதிய வன்மங்கள் இல்லை. சாதி ஒழிப்பின் முதல் கட்டம் சாதிய வன்மங்களுக்கு முடிவு கட்டுவது. இந்த லட்சியத்தில் இந்தியாவிலே ஒரு இயக்கம் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அது செங்கொடி இயக்கம் மட்டுமே என்பதை இந்த கூட்டத்திலே நான் கம்பீரமாக குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆகவே அத்தகைய பாதை இல்லாமல் இந்தியாவிலே சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு முடிவு கட்ட முடியாது, இறுதியாக சாதிய அமைப்பை ஒழிக்க முடியாது என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆகவே தான் சொல்கின்றோம், இந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் என்பது தனித்த ஒன்றல்ல. சாதி ஒளி என்றால் ஒளிந்து விடாது, ஒடுக்குமுறை ஒழிக என்றால் ஒழிந்து விடாது. அந்த ஒடுக்குமுறையிலிருந்து அந்த மக்களை விடுவிப்பதற்கான வாழ்வாதாரங்களை உத்தரவாதப்படுத்த வேண்டும். எனவேதான் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் பொருளாதார உரிமைகளுக்கான போராட்டத்தோடு இணைக்க வேண்டும். கனகராஜ் குறிப்பிட்டதை போல, பிருந்தா காரத் அவர்கள் குறிப்பிட்டதை போல, இந்த சாதி ஒழிப்பு ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் சோசலிசத்துக்கான போராட்டத்தோடு, சமூக மாற்றத்துக்கான போராட்டத்தோடு இணைக்கப்பட வேண்டும். அதற்கான செயல் திட்டம் இடதுசாரிகளிடம், குறிப்பாக கம்யூனிஸ்டுகளிடம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் மட்டுமே இருக்கிறது என்ற முறையிலே நாம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். அந்த பாதையிலே லட்சோப லட்சம் மக்களை திரட்டினால் கட்டாயமாக சமூகம் மட்டுமல்ல மாறுவது, சாதி அமைப்பு வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழித்து கட்டப்பட்டு உண்மையான சமூக பொருளாதார சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும் என்ற முறையிலே சொல்லி நிச்சயமாக அந்த பாதையில் கம்யூனிஸ்டுகள் நடைபோடுவார்கள். இதை தடுத்து விடலாம் என்று யாராவது கனவு கண்டால் இதை நிறுத்திவிடலாம் என்று கனவு கண்டால் நிச்சயமாக சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் பகல் கனவு காண்கிறீர்கள். நெல்லை மாவட்ட குழு அலுவலகத்தை தாக்க சாதிய சக்திகள் முயற்சித்தார்கள், தாக்கினார்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த கட்டடத்தின் செங்கல்லை தாக்கியிருக்கலாம். ஆனால் கம்யூனிஸ்டுகளுடைய லட்சியம், கம்யூனிஸ்டுகளுடைய மனங்களை உங்களால் தாக்க முடியாது. எங்களுடைய லட்சியத்திலிருந்து பின்வாங்க உங்களால் முடியாது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே அத்தகைய மகத்தான பாதை இடதுசாரிகளிடம் கம்யூனிஸ்டுகளிடம் இருக்கிறது. அந்த உறுதிப்பாட்டோடு இந்த போராட்டத்தை கம்யூனிஸ்ட் இயக்கம் கட்டாயமாக முன்னெடுத்து செல்லும். இதற்கு பின்னால் ஏராளமான ஜனநாயக சக்திகளை திரட்டுவதற்கான முன்முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த பாதையிலே முன்னேறுவோம் என்ற முறையிலே சொல்லி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.